வணக்கம். News today i செய்திகளுக்காக செய்தி வாசிப்பாளர் அபிதா ராஜேந்திரன். டெட் தேர்வு விவகாரத்தில் ஏற்கனவே பணியில் உள்ள ஆசிரியர்கள் தேர்வு எழுத தேவையில்லை என்ற வாதத்தை உச்சநீதிமன்றத்தில் முன்வைத்துள்ளோம். இந்த தேர்வால் 4 லட்சத்திற்கும் அதிகமான ஆசிரியர்கள் பணியிழக்கும் நிலை ஏற்படும் என மாநிலங்களவை உறுப்பினர் நெல்சன் பேட்டி. சென்னை மணலி பாடசாலையில் அமைந்துள்ள சென்னை தொடக்கப்பள்ளியில் மாநிலங்களவை உறுப்பினர் பி. வில்சன் தொகுதி மேம்பாட்டிலிருந்து ரூபாய் 1 கோடியே 51 லட்சம் செலவில் கட்டப்படவுள்ள கட்டிடத்திற்கான அடிக்கல் நாட்டும் நிகழ்ச்சி மணலியில் நடைபெற்றது. வடசென்னை நாடாளுமன்ற உறுப்பினர் கலாநிதி வீராசாமி தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் மாநிலங்களவை உறுப்பினர் பி. வில்சன், திருவொற்றியூர் சட்டமன்ற உறுப்பினர் கே. பி. சங்கர், மண்டல குழு தலைவர் ஏ. வி. ஆறுமுகம் உட்பட்ட பலர் கலந்து கொண்டு அடிக்கல் நாட்டினர். அப்பொழுது செய்தியாளர்களை சந்தித்த மாநிலங்களவை உறுப்பினர் பி. வில்சன் கூறியதாவது: கல்வியை முக்கிய கருப்பொருளாக செயல்படும் திமுக ஆட்சியில் மணலியில் உள்ள பள்ளிக்கு கட்டிடம் கட்ட நிதி வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் கலாநிதி வீராசாமி கூறியதைத் தொடர்ந்து என்னுடைய தொகுதி மேம்பாட்டு நிதியில் இருந்து ரூபாய் 1 கோடியே 51 லட்சத்தை மணலி பாடசாலையில் உள்ள பள்ளியில் கட்டிடம் கட்ட வழங்கியுள்ளேன். மேலும் பள்ளி ஆசிரியர்கள் டெட் தேர்வு எழுத வேண்டும் என ஒன்றிய அரசு கூறி வரும் நிலையில் இந்த டெட் தேர்வால் சுமார் 4 லட்சம் ஆசிரியர்கள் வேலை இழக்கும் சூழ்நிலை உள்ளதால் தமிழக முதல்வர் ஸ்டாலின் வலியுறுத்தலின் பேரில் ஏற்கனவே பணியில் உள்ள ஆசிரியர்கள் டெட் தேர்வு எழுத வேண்டாம் என்ற வாதத்தை முன்வைத்து உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்துள்ளோம் என அவர் தெரிவித்தார்.
யாருன்னா நம்ம தமிழ்நாடு முதலமைச்சர் தான். அந்த அளவுக்கு வந்து இந்த கல்வியை வந்து டெவலப் பண்ணிட்டு கொண்டு வந்திருக்காங்க. உங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும், ஆரம்பத்தில் உங்களுக்கு 4 விதமான கல்வி எஜுகேஷன் இருந்தது. 4 different types of education. ஒன்று வந்து ஆங்கிலோ இந்தியன், அப்புறம் வந்து மெட்ரிகுலேஷன், ஓரியன்டல், அப்புறம் வந்து ஹையர் செகண்டரி. ஒரு டிஃப்ரெண்ட் எஜுகேஷனை வந்து சமச்சீர் கல்வி என்று 2010 கொண்டு வந்து ஒரே எல்லோருக்கும் சமச்சீராக கல்வி கொடுக்கப்பட வேண்டும். அதுதான் சமச்சீர் கல்வியின் நோக்கமாகும்.
இந்த நாலு கல்வி முறையை அதை வந்து எடுத்துட்டு இந்த சமச்சீர் கல்வி 2010இல் இன்ட்ரடியூஸ் பண்ணி இன்னைக்கு வந்து ரொம்ப எந்த இடத்துக்கு போனாலும் தமிழ்நாட்டில் ஒரே சீரான கல்வி, அந்த சமச்சீர் கல்வியால் இன்றைக்கி வந்து ஒரு மெட்ரிகுலேஷன், முதல்ல வந்து மெட்ரிகுலேஷன் சொல்லியிருந்த அந்த டைப் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து கூட, அதே போல் வில்லேஜில் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் அதே டைப் ஆஃப் வந்து எஜுகேஷன் கொடுக்கறதுனால அவங்க வந்து எந்த விதத்துலேயும் குறைவாகவோ தரம் வந்து தாழ்ந்தோ இல்லாமல் வந்து எல்லோருக்கும் uniform system of school education வந்து கொடுக்கப்பட்ட வர்றதுக்கு காரணம் இந்த திராவிட மாடல் அரசு தான் காரணம். தலைவர் வந்து முதலமைச்சர் அவர்கள் என்ன தமிழக மக்களுக்காக நான் நீதிமன்றத்தில் வாதாடி கொண்டிருந்தேன், நீங்கள் நாடாளுமன்றம் சென்று தமிழக மக்களுக்காக வாதாட வேண்டும் என்று அறிவுறுத்தின பேரில் நான் என்னால் முடிந்த வரைக்கும் செய்து வருகிறேன், நல்லது செய்து வருகிறேன். இது இரண்டாவது தடவையாக மாண்புமிகு தலைவர் அவர்கள் எனக்கு இந்த பொறுப்பை கொடுத்துள்ளார். இந்த பாராளுமன்ற நிதி பொறுத்தமாட்டில் இதோட மக்கள் பயன்பாட்டுக்கு போய் சேர வேண்டும் என்பது குறிக்கோள் நம்முடைய தலைவர் அவர்களுக்கு நிறையவே உண்டு. அந்த நிதியை பயன்படுத்தி அந்த நிதி எப்படி மக்களுக்கு சென்றடைய வேண்டும் என்பது குறித்து பல தருணங்களில் எங்களுடைய தலைவர் இந்த பல கூட்டங்களில் எங்களுக்கு அறிவுறுத்தியுள்ளார். என்னை பொறுத்த மட்டில் நான் வந்து என்னுடைய பாராளுமன்ற உறுப்பினர் நிதி பெரும்பாலும் 90% என்று நான் சொல்ல முடியுமென்னால் கல்விக்கு நான் கொடுத்து வருகிறேன். அதே போல மக்களுக்கு பயன்படும் கம்யூனிட்டி ஹால், அந்த கம்யூனிட்டி ஹாலுக்கும் கொடுத்து வருகிறேன். அந்த விதத்தில் கொளத்தூரில் சீஃப் மினிஸ்டர் அவர்களுடைய தொகுதியில் கடந்த ஆண்டு ஒரு நல்ல ஒரு ஸ்கூல் வந்து கட்டப்பட்டது. என்னுடைய நிதியும் சேர்த்து மிக மிக அருமையான ஒரு பள்ளி கட்டடம் அங்கே கட்டப்பட்டது. அதே போல இங்கேயும் ஒரு நல்லதொரு கட்டடம் கட்ட வேண்டும் என்று கேட்டதற்கு இணங்க இன்று என்னிடம் காண்பித்தார்கள். அந்த பள்ளிக்கு வரும் அந்த பிள்ளைகள் அந்த கல்லூரி அந்த பள்ளிக்கு வரும்பொழுதே அதனுடைய கேம்பஸ் லொக்கேஷன்ஸ், அதனுடைய என்ட்ரி லெவல்ல இருந்து அந்த ஸ்கூல்ஸ், அந்த கிளாஸ் ரூம்ஸ் அமைந்திருக்கும் அந்த ஒரு முறை, சேர்ஸ், டேபிள்ஸ், இதெல்லாம் வந்து அந்த பிள்ளைங்களுக்கும் ஒரு ஈடுபாடோட வந்து நன்றாக கல்வி கற்றுக்கொண்டு அது அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக அது டெவலப் ஆகி வரணும். இதுதான் வந்து எல்லாருடைய எண்ணம். ஸோ அந்த விதத்தில் வந்து இந்த ஸ்கூல் ஒரு நல்லாவே கட்டப்படும் என்று என்னிடம் திரு கலாநிதி வீராசாமி அவர்கள் சொல்லியிருக்கிறார். அவரும் வந்து அடிக்கடி வந்து பார்வையிடுவார். நாங்களும் வந்து இந்த, ஏன்னா இப்போ எங்களுடைய எண்ணமே என்னென்னா, வருகிற டிசம்பருக்குள் இந்த கட்டடம் கட்டி முடிக்கப்பட வேண்டும். அதற்கு காரணமாக இருக்கிற கான்ட்ராக்டர் மற்றும் மாநகராட்சி ரெண்டு பேரும் இருக்கீங்களா இங்கே? ஆமாம், ரெண்டு பேரும் நீங்கள் அஷூரன்ஸ் கொடுங்க. மாநகராட்சி நீங்கள் சொல்லுங்கள்.
4 மாதத்தில் நம்ம ஒர்க்கை முடிச்சிடலாம் சார்.
முடிச்சிடுவீங்க.
ஐயா, கண்டிப்பாக முடிச்சிடுவோம் சார்.
உங்களுடைய உறுதிமொழியை ஏற்றுக்கலாமா?
கண்டிப்பாக ஏற்றுக்கலாம் சார். நாங்கள் இது மட்டும் இல்லை சார், நம்ம மணலி பகுதியில் வந்து இது வரைக்கும் ஒரு 8 கிளாஸ் ஸ்கூல் பில்டிங் கட்டியிருக்கோம் சார். மாண்புமிகு வடசென்னை மாநகர பாராளுமன்ற உறுப்பினர் கொடுத்த நிதியிலையும் சேர்த்து என்எட்லையும் சேர்த்து 9 ஸ்கீம் பண்ணி முடிச்சிருக்கோம் சார். எல்லாமே 6 மந்த்துக்குள்ளே தான் முடிச்சு ஓப்பன் பண்ணியிருக்கோம் சார். இப்போவும் 3 பில்டிங் ரெடியாக இருக்குங்க சார். நம்ம ஆப்போசிட் ஹை ஸ்கூலில் நாலேஜ் சென்டர், அப்புறம் அடிஷனல் ஸ்கூல் பில்டிங், அப்புறமா வந்து டாய்லெட் எல்லாம் ரெடியாக இருக்குது சார். இது எல்லாமே ஒரு 3 மந்த்ஸ் 4 மந்த்ஸ் பீரியடில் பண்ணி முடிச்சிருக்கோம் சார். நம்ம கான்ட்ராக்டரும் இது சோஃபார் இது வரைக்கும் ஒரு 2000 3000 பில்டிங் பண்ணியிருப்பாங்க சார். 30 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் உள்ள ஒரு கான்ட்ராக்டர் சார். அவர் வந்து ஹெட் ஆஃபீஸ் ஃபிக்ஸ் பண்ணுறப்ப இந்த மாதிரி ஹாஸ்பிட்டலில் தான் அவர் டெண்டர் போடுறப்ப கூட இந்த மாதிரி நல்லா ஒரு குவாலிஃபைட் கான்ட்ராக்டர் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க சார். Is வந்து வெல் நோன் சார், நல்லா பண்ணுவாங்க சார். அவங்க நம்ம ஹாஸ்பிட்டலில் அவங்க கட்டியிருக்காங்க சார். ஜோன் 2ல் ஏற்கனவே டிவிஷன் 50ல் ஒரு ஹாஸ்பிட்டல் கட்டி அது ரெடி பண்ணி இனாகிரேஷன் சார். அதனால் நிறைய பில்டிங் பண்ணுறதுனால அந்த கான்ட்ராக்டரை பற்றி நமக்கு தெரியும் சார்.
யாருங்க? எத்தனை மாசத்துக்குள்ள கட்டி கொடுப்பீங்க? உங்க அஷூரன்ஸ் கொடுங்க.
4 months sir. AE sir சொன்னதை அப்படி ஃபாலோ பண்ணி.
டிசம்பர்ல இனாகரேட் பண்ணுவோம். இந்த உறுதிமொழி உங்க முன்னாடி நாங்கள் கொடுத்துருக்குறோம். இது மக்களுடைய பணம், இது மக்களுக்கு சென்றடைய வேண்டும் என்பது எங்களுடைய தலைவர் முதலமைச்சர் அவர்கள் எப்பவுமே அது வந்து கண்டிப்பாக இருப்பார் அவர். இது போன்ற பள்ளி ஒவ்வொரு ஒரு கிலோமீட்டர் அளவில் இருக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு திட்டம் ஏற்கனவே வகுக்கப்பட்டு ஒவ்வொரு ஏரியாவிலும் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து அவ்வளோ வந்து அரசு செலவு செய்து கொண்டு வருகிறது. எங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் நிதி இருந்தாலும் சரி, அதே போல் எம்எல்ஏ அவர்களுடைய மேம்பாட்டு நிதி இருந்தாலும் சரி, இது போன்ற கல்விக்கு வந்து முதலிடம் கொடுத்து ஆங்காங்கே வந்து அதுவும் திராவிட மாடல் ஆட்சிக்கு வந்த பிறகு கட்டப்பட்டு வருகிறது. இந்த தருவாயில் இங்கே வந்து என்னுடன் டீச்சர் அவர் வந்து சொன்னார், சார் எங்களெல்லாம் டெட் எக்ஸாம் வந்து எழுத சொல்லிட்டாங்க, நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி. இது சம்மந்தமாக மாண்புமிகு முதலமைச்சர் ஏற்கனவே முடிவு எடுக்கப்பட்டு கல்வி அமைச்சரும் அறிவுறுத்தலின் பேரில் உச்சநீதிமன்றத்தில் இதற்கு ரிவ்யூ ஃபைல் பண்ணியாச்சு. அதாவது இந்த 2011 ரைட் டு எஜுகேஷன் ஆக்ட் அவங்க கொண்டு வரச்ச 2009 இவங்க வந்து டெட் எக்ஸாம் பாஸ் பண்ணணும்னு சொல்லி ஒரு மேண்டேட்ரி இருக்குது அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்றம் அதை இன்டர்பிரேட் பண்ணியிருக்காங்க. எங்களுடைய வாதம் உச்சநீதிமன்றத்தில் என்னென்னா, அது வந்து டெட் எக்ஸாம் வந்து ப்ராஸ்பெக்டிவாக தான் அப்ளை ஆகும். ஏற்கனவே டீச்சர்ஸ் அங்கே ஸ்கூலில் ஒர்க் பண்ணுறவங்களுக்குலாம் அந்த டெட் எக்ஸாம் அப்ளை ஆகாது அப்படின்றது தான் எங்களுடைய வாதம் உச்சநீதிமன்றத்தில். ஆனால் ஒன்றிய அரசு இல்லை இல்லை இருக்கிற டீச்சர்லாம் வந்து டெட் எக்ஸாம் பாஸ் ஆகணும் அப்படின்னு சொல்லி அவங்களுடைய வாதம். இப்போ அந்த ஒன்றிய அரசுடைய நிலைப்பாடுக்கு பார்த்தீங்கன்னா இந்தியா முழுக்க 2 வருஷத்துக்குள்ள அந்த டீச்சர்ஸ்லாம் அந்த டெட் எக்ஸாம் பாஸ் ஆகலைன்னா வேலை வாய்ப்பை இழக்கக்கூடிய அளவிற்கு ஒன்றிய அரசு வந்து அவர்கள் நீதிமன்றத்தில் எடுத்த நிலைப்பாட்டினால் இந்த ஒரு பெரிய தலைவலி எல்லோருக்கும் ஏற்பட்டிருக்கிறது. எனவே இதை சம்பந்தமாக எங்களுடைய முதலமைச்சர் அவர்கள் நல்ல ஒரு முடிவை எடுத்து உடனடியாக இதுக்கு ரிவ்யூ ஃபைல் பண்ண வேண்டும் என்று கல்வி அமைச்சர் அவரிடம் சொல்லி, அவர் கல்வி அமைச்சரும் அதன்படி சொல்லி நம்ம ரிவ்யூவும் ஃபைல் பண்ணி ஆயிடுச்சு. ஆகவே இந்த ஒரு நல்ல ஒரு வாய்ப்பை எனக்கு கொடுத்த நாடாளுமன்ற உறுப்பினர் திரு டாக்டர் கலாநிதி வீராசாமி அவர்களுக்கு நன்றியை கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வாங்கிக்கிட்டாரு. நீங்க போய் போய் வாங்கிக்கங்க, குனிஞ்சு வாங்கிக்கங்க. வாங்கி அப்படியே வாங்கிக்கங்க, அப்படியே வாங்கிக்கங்க.
இந்த பக்கமா வந்துரு.
உட்காரு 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 உட்காரு.
ஆ சூப்பர்.
இல்ல, அவங்க வச்சிருக்காங்களே போன்ல, நான்
அவங்கள கூட நீங்கள் வெளியே வாங்க, கிட்ட வாங்க. நானும் எவ்வளோ தான் ஒதுங்கி ஒதுங்கி போவேன். நான் என் பின்ன ஒதுங்கி ஒதுங்கி வந்து.
போட்டோ கூட எடுக்க விட மாட்டீங்க.
இந்த ஸ்கூல்ல இருந்து யாராவது இருக்காங்க.
நான் பார்க்க வேணாமா?
நீ பாருண்ணா.
இன்று சுமார் 1.51 கோடி செலவில் தொடக்கப்பள்ளி பாடசாலை தெரு மணலி வார்டு 21 பகுதி 5இல் ஒரு தொடக்கப்பள்ளிக்காக இந்த அடிக்கல் நாட்டு விழாவிற்காக வந்துள்ளேன். என்னுடைய மாநிலங்களவை மேம்பாட்டு நிதியிலிருந்து 1.51 கோடி கொடுத்துள்ளோம். இதற்கு காரணமானவர் இந்த தொகுதியின் லோக்சபா உறுப்பினர் டாக்டர் கலாநிதி வீராசாமி அவர்கள். அவர் அழைத்ததன் பேரில் நான் என்னுடைய மேம்பாட்டு நிதியிலிருந்து கொடுத்துள்ளேன். இந்த தொகுதி பொறுத்தமட்டில் அவர் சிறப்பாக கல்வி மட்டும் இல்லாமல் சுகாதாரத்துக்காக முக்கியத்துவம் கொடுத்து வருகிறார். அவரை நான் பாராட்டுகிறேன். இந்த கட்டிடம் ஒரு 2 மாடி கொண்டது, கீழ்தளமும் முதல் தளமும். இதில் வந்து இந்த பில்டிங் வந்து டிசம்பருக்குள்ளே கட்டி கொடுப்பதாக மாநகராட்சி மட்டும் இல்லாமல் அதை கட்டுவதற்கு கொடுக்கப்பட்டுள்ள கான்ட்ராக்டரும் தெரிவித்துள்ளார். ஆகவே வந்து டிசம்பரில் நீங்கள்லாம் வந்து திறப்பு விழாவிற்கு வர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
இதை நம்ம வந்து இப்போ உச்சநீதிமன்றத்தில்
உச்சநீதிமன்றத்தில் ஏற்கனவே 2152 கோடி தமிழக அரசுக்கு தரவில்லை என்று வழக்கு தொடர்ந்துள்ளோம். அந்த வழக்கில் வந்து ஒன்றிய அரசு வந்து பதில் மனு தாக்கல் செய்ய வேண்டும் என்று நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. அது மட்டுமில்லாமல் இன்னொரு வழக்கிலும் உச்சநீதிமன்றத்தில் ஒரு 2 வாரத்துக்கு முன்பு நானே ஆஜரானது. அதிலையும் நோட்டீஸ் வந்து இஷ்யூ பண்ணியிருக்காங்க. நிச்சயமாக உச்சநீதிமன்றம் இது சம்பந்தமாக ஒரு நல்லதொரு தீர்ப்பை தரும் என்று நம்புகிறேன். என்னங்க?
பெண்டிங் ரிசீவ் பண்றது?
ஆமா, அதுக்கு உண்டான அது சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அவ்வப்பொழுது பாராளுமன்றத்தில் உறுப்பினர்கள், தமிழ்நாட்டை சேர்ந்த உறுப்பினர்கள், திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த உறுப்பினர்கள் எழுப்பி வருகிறார்கள். அது சம்பந்தமாக நிதியமைச்சரும் சந்தித்து மனு கொடுத்து வருகிறார்கள். நிச்சயமாக அது சம்பந்தமாக எங்களுடைய தலைவர் தளபதியார் அதற்கு முறையாக அதை என்ன செய்ய வேண்டுமோ அவர் அறிவித்தின்படி நாங்கள் அதை செயல்பாட்டு கொண்டு வருவோம்.
சார்.
அது போன்ற உத்தரவு போடுவதற்கு அதிகாரம் இல்லை. அது எல்லாம் செல்லத்தக்கது அல்ல. ஏற்கனவே உச்சநீதிமன்றம் தேர்தல் ஆணையத்திற்கு அது போன்று ஒரு உத்தரவு கொடுத்தது தவறானது என்று உச்சநீதிமன்றமே ரத்து செய்துள்ளது. அப்படி இருக்கும்போது 474 அவ்வளவு கட்சிகளுக்கு அவர்கள் வந்து லிஸ்ட்ல இருந்து எடுக்கிறேன்னு சொல்றதுக்கு என்ன அதிகாரம் இருக்கிறது? எங்கே இருக்கிறது அதிகாரம்? ரெப்ரசன்டேஷன் ஆஃப் பீப்புள்ஸ் ஆக்ட்ல அது அப்படி ஒரு அதிகாரமே கிடையாது. ஆகவே இந்த அதிகாரம் வந்து இல்லாத அதிகாரத்தை அவங்க செயல்படுத்துவது வந்து தவறானது. அது வந்து நிலைக்கத்தக்கதல்ல. தமிழக முதலமைச்சர் இது சம்பந்தமாக உடனடியாக உச்சநீதிமன்றத்தில் ஒரு சீராய்வு மனு தாக்கல் செய்ய வேண்டும் என்று அறிவுறுத்தின் பேரில் கல்வி அமைச்சர் அவர்களும் வந்து இது சம்பந்தமாக பேசியது விளைவாக நாங்கள் வந்து உச்சநீதிமன்றத்தில் சீராய்வு மனு தாக்கல் செய்துவிட்டோம். நிச்சயமாக ஆசிரியர்கள் வந்து தமிழ்நாட்டில் பொறுத்த மட்டும் ஒரு 4 லட்சத்துக்கு மேலே உள்ள ஆசிரியர்கள் இருக்கிறார்கள். அவர்களை போய் வந்து மாணவர்களுக்கு கல்வி கற்றுக் கொடுக்க வேண்டிய இடத்தில் அவர்கள் போய் படித்து கொண்டிருக்க முடியாது. இந்த டெட் எக்ஸாம் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணும் பொழுது 2009ல் அந்த ரைட் டு எஜுகேஷன் ஆக்ட் வந்தது. அகாடமிக் அத்தாரிட்டி அவங்க நோட்டிஃபை பண்ணும்போது என்சிடின்ற ஒரு அகாடமிக் அத்தாரிட்டியை நோட்டிஃபை பண்ணாங்க. அப்போ வந்து ஒரு ரெகுலேஷன்ஸ் கொண்டு வந்தார்கள். 1/4/2010 வந்த இந்த அமலுக்கு வந்த அந்த சட்டத்தில் அந்த ரெகுலேஷன் பிரகாரம் ப்ராஸ்பெக்டிவாக, அதாவது டீச்சர்ஸ் புதுசாக அப்பாயின்ட் பண்ணுற டீச்சர்ஸ் மட்டும் டெட்டு அதை வந்து கொண்டு வரதாகவும், ஏற்கனவே இருக்கிற டீச்சர்ஸ் வேலை செய்யும் டீச்சர்ஸ் வந்து டெட்டு பொருந்தாது என்று அந்த ரெகுலேஷனில் கிளியராக சொல்லியிருக்காங்க. கிளாஸ் 4ல் சொல்லியிருக்காங்க. ஆனால் ஒன்றிய அரசு நேர் எதிர்மாறாக உச்ச நீதிமன்றத்தில் அவர்களுடைய நிலைப்பாடு என்ன என்றால் டெட் படிக்க வேண்டும் என்று நிலைப்பாடு எடுத்து விட்டார்கள். இன்றைய தேதியில் பார்த்தீர்கள் என்றால் தமிழ்நாட்டில் மட்டும் 4 லட்ச ஆசிரியர்கள் அந்த டெட் வந்து 2 வருடத்திற்குள் அவர்கள் படிக்கவில்லை என்றால் வேலை இழக்க நேரிடும். இது போன்ற ஒரு நிலைப்பாடை அதுவும் வந்து அவர்களே வந்து 2010 கொண்டு வந்த ரெகுலேஷனுக்கு எதிராக உச்சநீதிமன்றத்தில் வாதாடி இருக்கிறார்கள். இது தமிழ்நாட்டில் மட்டும் இல்லாமல் இந்தியா முழுக்க உள்ள ஆசிரியர்கள் ஆசிரியர்கள் வந்து அவருடைய வேலை வாய்ப்பு இழக்கும் தருவாயில் கொண்டு போய் விட்டு விட்டார்கள். அந்த அளவுக்கு வந்து இவர்கள் வந்து அவருடைய நிலைப்பாடு உச்சநீதிமன்றத்தில் இருந்தது. தமிழ்நாடு பொறுத்த மட்டில் இப்போ தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் கூறியதன் பேரில் நாங்கள் சீராய்வு மனு தாக்கல் செய்துள்ளோம். விரைவில் உச்சநீதிமன்றத்தில் விசாரணைக்கு வரும் என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம்.
ஆனா இப்ப அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு சீமான்.
அது நான் நினைக்கிறேன் அது
இல்ல, நீங்க அதாவது தமிழ்நாட்டுல வந்து சேர்க்கை அப்படின்றது கொஞ்சம் கம்மியாகுது. ஏன்னா நீங்க வந்து ஒரு காலத்துல ஆண்டுக்கு 10 லட்சம் மாணவர்கள் அப்படின்னு இருப்பாங்க. அதுல பாதி பேர் வந்து அரசு பள்ளிகள்ல படிப்பாங்க, 5 லட்சம் பேர் அப்படின்றது. இன்னைக்கு வந்து பிறப்பு விகிதம் அப்படின்றது எந்த அளவுக்கு குறைஞ்சிருக்கு அப்படின்னா 8 லட்சம் அப்படின்றது தான் பிறப்பு விகிதமா இருக்கு. ஏன்னா தமிழ்நாட்டுல வந்து பாத்தீங்கன்னா தொடர்ந்து நம்மளுடைய பாப்புலேஷன் வந்து கம்மியாயிட்டு இருக்கு. ஸோ இந்த மாதிரி இருக்கும்பொழுது சில பள்ளிகளில் சேர்க்கை இல்லை அப்படின்றப்போ அந்த ஸ்கூல்ல வந்து இல்லாம இப்ப அது வந்து மூடி இருக்காங்கன்றது கிடையாது, டெம்பரரி க்ளோஸ். அந்த இடத்துல வந்து திருப்பி மாணவர்கள் வந்தால் அங்கே வந்து திருப்பி தான் பள்ளிகள் நடக்கும். இது வந்து அரசாங்கம் தெளிவுபடுத்தி இருக்கு. சீமான் வந்து அவருக்கு வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிட்டு இருப்பாரு, நம்ம போய் அதெல்லாம் வந்து சீரியஸாக எடுத்து பேச வேண்டிய அவசியம் கிடையாது. எங்கேயாவது ஒரு பள்ளி மூடி ஒரு மாணவனுக்கு படிக்க வசதி இல்லை அப்படின்றதுன்னா அதை பத்தி பேசணும். நம்ம பள்ளியை மூடிட்டாங்க அப்படின்றதுனாலேயே வந்து அந்த இடத்துல எதுவும் நடக்கலை அப்படின்ற மாதிரி கிடையாது. இல்லை, எனக்கு இந்த செய்தி தெரியாது. எனக்கு நான் என்னன்றதை கேட்டுட்டு நான் சொல்றேன்.